ஜனவரி ஒன்றில் குறிப்பாக பெண்கள் இந்த ஒரு வரியை எழுதி உங்களோட வீட்டு பூஜை அறையில் வைங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெசல்யூஷன் எடுக்கிற எல்லாருக்குமே இது ஒர்க் ஆகுமா ஆகாதான்றதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. ஆனால் பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் ஒர்க் ஆகுங்க. அதாவது இந்த ஒரு வரி ஜனவரி ஒன்றில் நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணும்போதோ இல்லை பூஜை செய்யாதவங்க கூட கண்டிப்பாக எழுதி நீங்கள் வந்து வைங்களேன். உங்களுடைய வாழ்க்கையே அந்த வருஷத்தில் அப்படியே உங்களுக்கு வந்து லாக் பண்ணி தரும். அதாவது பாசிட்டிவ் விஷயத்துக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்குமே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைக்காம போச்சோ அது எல்லாத்தையுமே திரும்பி தர்றதுக்கும் உங்களோட அதிர்ஷ்டத்தை அப்படியே உங்களுக்கு வந்து லாக் பண்ணுறதுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா, மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இந்த சில வரிகள் வந்து இருந்துகிட்ருக்கும். இது முக்கியமாக வந்து குறிப்பாக பெண்கள் நீங்கள் வந்து செய்யுங்க. பெண்களுக்கு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்காக மனசில் நிறைய ஆசைகள் வந்து இருந்துகிட்ருக்கும், நிறைய தேவைகள் வந்து இருந்துகிட்ருக்கும், நிறைய வருத்தங்கள் இருந்துகிட்ருக்கும். கடந்த வருடங்களில் அந்த பழைய வலி, கஷ்டம், கண்ணீர் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா முழுசுமாக விலகிறதுக்கு இந்த சில வரிகள் உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேப்பரை எடுங்க. அந்த பேப்பரில் இந்த வருஷம் எனக்கு தான் அப்படின்றத நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி எழுதுங்க. இந்த ஒரு வரியை வந்து எழுதுங்க. இந்த வருஷம் எனக்கு தான் அப்படின்றத எழுதி உங்களோட வீட்டில் எப்போவுமே நீங்கள் புது வருஷம்னால வீட்டில் பூஜை பண்ணுவீங்க. நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு சின்ன பேப்பரில் எடுத்து இந்த வரியை எழுதிட்டு அதை உங்களோட வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வந்து வச்சுருங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் படத்துக்கிட்ட நீங்கள் வைக்கிறதுன்றது நல்லது. எதற்காக விநாயகர் படத்துக்கிட்ட இந்த வரியை எழுதி வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, முதல் கடவுள் கண்டிப்பாக தெரியும். நம்மளுடைய முதற் கடவுள்கிட்ட விநாயகர் சுழி போட்டு தான் எல்லா விஷயத்தையுமே ஆரம்பிப்போம். அப்போது அந்த வி அந்த விதத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி இந்த மாதிரியான வரிகளை எழுதி நீங்கள் விநாயகர் படத்திற்கு முன்பாக பூஜை அறையில் வைக்கும் பொழுது அந்த வருஷத்தை லீட் பண்ணுறதுக்கு, அந்த வருஷங்களில் உங்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்து பாசிட்டிவ் விஷயமும் அனைத்து நல்லதுக்குமே வந்து விநாயகர் வந்து கூடவே இருந்து துணையாக இருப்பாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. உங்களுக்கு இது வரைக்கும் உங்களோட அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து தடை இருந்ததோ அனைத்து அனைத்து தடைகளுமே நீக்கிறதுக்கு இந்த ஒரு வரி நிச்சயமாக விநாயகரோட அருளால் உங்களுக்கு பலன் அதிகமாகவே வந்து கிடைக்கும். இந்த வருஷம் எனக்கு தான்ற வரியை வந்து எழுதி வைங்க. இதை எழுதும்பொழுது நீங்கள் உங்களுடைய மனசுக்குள்ள பழைய கஷ்டங்கள் அனைத்துமே வந்து நீங்கணும், எல்லாமே வந்து விட்டு விலகணும் அப்படின்றதை நினச்சிட்டு நீங்கள் வந்து எழுதுங்க. அப்போ தான் பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடமானது உங்களுக்கான வருடமாக வந்து இருக்கும். அந்த வருடத்தில் குறிப்பாக குழந்தை பெயருக்காக காத்துட்ருக்கக்கூடியவங்களாக இருந்தாலுமே உங்களுடைய வாழ்க்கை மாற்றம் வேண்டும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் இந்த இந்த ஒரு வரியை எழுதி பூஜை அறையில் வைங்க. இந்த வரியை எழுதிட்டு கண்ணை மூடி நீங்கள் அதுக்கப்புறம் இந்த வரியை எழுதி வச்சுட்டு பூஜை பண்ணும்பொழுது கண்ணை மூடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், மனசார வந்து உங்களுடைய குழந்தை பேருக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன அந்த வருஷத்தில் உங்களுக்கு வந்து நடக்கணும், என்ன விஷயங்கள் கடன் தீரணமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தேவைகள் இருந்தாலும் சரி, குடும்பம் மற்றபடி வேறு எதுவாக இருந்தாலுமே அது கிடைக்கணும். இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சூப்பரான வருஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஜனவரி ஒன்றில் எழுதக்கூடிய வரிகள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றும். உங்களுடைய வருஷத்தை, பிறக்கக்கூடிய வருஷத்தை ரொம்ப ரொம்ப அழகான வருஷமாக வந்து மாற்றும். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ஆறாவது வருஷத்தோட உங்களுடைய தொடக்கமானது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் வந்து வேண்டிக்கிறேன். குறிப்பாக குழந்தை பேருக்காக யார் யாரெல்லாம் தவம் இருக்கீங்களோ, கண்ணீர் சிந்துறீங்களோ, அவங்களுடைய குழந்தை பேருக்கான கனவு கண்டிப்பாக நடக்கணும்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக பேர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனசார நானும் வேண்டிக்கிறேன். வாங்க புதுசாக இந்த வருஷத்தை துவங்கலாம்.